கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் ஆறாம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை யோவான் நற்செய்தி ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். நிலைவாழ்வு தரும் அழியாத உணவுக்காகவே உழையுங்கள். ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் இந்த உலக வாழ்க்கையில் ஓடிக்கொண்டிருப்பதே நன்றாக வாழ வேண்டும், நன்றாக உழைக்க வேண்டும், நன்றாக உண்ண வேண்டும், இதற்காகத்தான் ஓடிக்கொண்டிருக்கிறோம். இன்றும் கூட இயேசு மகாராஜா ஒரு அருமையான வாக்கை நமக்கு கொடுக்கிறார். நமக்காக, நம் குடும்பத்திற்காக ஓடுவது சரிதான், ஆனாலும் அதையும் தாண்டி நாம் நிலைவாழ்வுக்காக ஓடுகிறோமா? நம்முடைய நிலைவாழ்விற்காக நாம் உழைக்கிறோமா? இயேசு மகாராஜா கொடுத்த நற்செய்திகளின்படியாக, அவர் நமக்கு கொடுத்த அறிவுரைகளின்படியாக நாம் இயேசு மகாராஜாவின் நற்செய்தியை மற்றவருக்கு அறிவிக்கிறோமா? நான் மனம் கோணாமல் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையான அன்போடு செய்கிறேனா? இதைத்தான் கடவுள் இன்று இந்த வார்த்தை மூலமாக நமக்கு குறிப்பிடுகிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொருவரும் நிலைவாழ்வை பெறுவதற்காகவே மானிட மகன் இந்த உலகத்திற்கு வந்தார். நமக்கு எல்லா காரியங்களையும் கற்றுக் கொடுத்தார். நமக்காக அவர் எல்லா பாவங்களையும் குற்றங்களையும் சாபங்களையும் ஏற்றுக்கொண்டார். நமக்காக அவரே பலியானார். ஆகவே இந்த நிலைவாழ்வை நாம் பெறும்பொழுது மாத்திரமே அந்த அழியாத உணவை மானிட மகன் நமக்கு கொடுத்து நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட ஒரு பக்கம் உலக வாழ்க்கை, இன்னொரு பக்கம் இந்த உலக வாழ்க்கை முடிந்த பிறகு நான் அடைய போகும் நிலை வாழ்விற்கு நான் தகுதி பெற்றிருக்கிறேனா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதற்காக நான் ஒவ்வொரு நாளும் என்ன முயற்சி ஏறெடுக்கிறேன், அதற்காக நான் என்ன உழைக்கிறேன் என்பதை நாம் உணர ஆரம்பித்தால் போதும், தூய ஆவியானவர் நம்மோடு அசைவாடி நமக்கு ஒவ்வொரு காரியங்களையும் ஆலோசனைகளாக கொடுப்பார். அவரின் ஆலோசனைகளை கேட்டு நாம் நடந்தாலே போதும், நாம் இந்த உலக வாழ்க்கையிலும் சமாதானத்தோடு வாழ்வோம். நிலை வாழ்வை பெறுவதற்குரிய தகுதியையும் நாம் முழுமையாக பெறுவோம். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த வாக்கின்படியாகவே எப்பொழுதும் இந்த உலக வாழ்க்கைக்காகவே நாங்கள் ஓடாமல் கடவுள் எங்களுக்கு முன்குறித்து வைத்திருக்கிற நிலை வாழ்விற்கு நாங்கள் தகுதி பெற எங்களை தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட இந்த வார்த்தை நிச்சயமாகவே நம்முடைய உள்ளத்திலே ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன். ஒவ்வொரு நாளும் உலக வாழ்க்கைக்கு மாத்திரமல்ல, நிலை வாழ்வுக்காகவும் நாம் ஓடுவோம். கடவுளின் பாதத்திலே அமர்ந்து செபிப்போம். எல்லாவற்றிலும் கடவுளின் கரம் நம் கூட இருந்து நம்மை வழிநடத்தும். ஆமேன். God bless you.